சோமாலியாவின் வடக்கு கடற்கரையிலிருந்து சுமார் 260 சோமாலியர்கள் மற்றும் எத்தியோப்பியர்களை ஏற்றிக்கொண்டு ஏடன் வளைகுடா வழியாக படகு ஒன்று பயணித்தது. 320 கிலோமீட்டர் பயணித்த நிலையில் அந்த படகு ஏமனின் தெற்கு கடற்கரையில் மூழ்கியது. இதில் குறைந்தது 49 பேர் உயிரிழந்தனர். அவர்களின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளனர். 140 பேரை காணவில்லை. அவர்களை தேடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. படகில் பயணித்தவர்களில் இதுவரை 71 பேர் மீட்கப்பட்டுள்ளனர். இறந்தவர்களில் 3க்கும் மேற்பட்டவர்கள் பெண்கள் என தெரிவிக்கப்படுகிறது. பொருளாதார ரீதியாக மிகவும் பின்தங்கிய கிழக்கு ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்து வளைகுடா நாடுகளுக்கு புலம்பெயர்வோர் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. ஏமனில் ஏறக்குறைய 10 ஆண்டுகளாக உள்நாட்டுப் போர் இருந்த போதிலும் 2021 முதல் 2023 வரை ஆண்டுதோறும் அந்நாட்டுக்கு வரும் புலம்பெயர்ந்தோரின் எண்ணிக்கை 27,000-இலிருந்து 90,000 ஆகஸ்ட் உயர்ந்துள்ளது. சுமார் 3,80,000 புலம்பெயர்ந்தோர் தற்போது ஏமனில் உள்ளனர் என்று புலம்பெயர்வோருக்கான ஐநா சர்வதேச அமைப்பு தெரிவித்துள்ளது.
ஆயுத பூஜை பண்டிகையை முன்னிட்டு சென்னையில் இருந்து சொந்த ஊர்களுக்கு செல்வோர் வசதிக்காக ரயில் டிக்கெட் முன்பதிவு தொடங்குகிறது. நெடுந்தொலைவு பயணத்துக்கு மிகவும் உகந்ததாக ரயில் போக்குவரத்து உள்ளது. குறைந்த கட்டணத்தில் பாதுகாப்பான பயணம் மேற்கொள்ள வசதியாக இருப்பதால் பெரும்பாலான மக்கள் இதை விரும்புகின்றனர். இதனால் நாள்தோறும் ரயில்களில் முன்பதிவு, முன்பதிவில்லாத பெட்டிகளில் கூட்டம் நிரம்பி வழிகிறது. அதிலும் பண்டிகை காலங்களில் ரயில்களில் கூட்டம் அலைமோதும். இக்காலங்களில் நிம்மதியாக பயணிக்கும் விதமாக 120 நாட்களுக்கு முன்பே ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்யும் வசதி இருக்கிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு ஆயுத பூஜை வரும் அக்டோபர் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமையும் அதற்கு மறுநாள் 12ஆம் தேதி சனிக்கிழமை விஜயதசமியும் கொண்டாடப்படவுள்ளது. ஆயுத பூஜையை முன்னிட்டு 3 நாட்கள் விடுமுறை தொடர்ச்சியாக வருவதால் பொதுமக்கள் பயணங்கள் மேற்கொள்ள திட்டமிட்டு ரயில் டிக்கெட் முன்பதிவுகளை முன்கூட்டியே மேற்கொள்ள ஆயத்தமாகி வருகின்றனர்.
உலகெங்கும் குழந்தை தொழிலாளர் முறைக்கு எதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஆண்டுதோறும் ஜூன் 12 தேதி குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. கல்வி, ஆடல், பாடல், விளையாட்டு என்று மகிழ்வுடன் வாழ வேண்டிய குழந்தை பருவத்தில் தொழிலாளர்களாக குறைந்த கூலிக்கு நீண்ட நேரம் உழைப்பது மிகவும் கொடுமையானதாகும். இது அவர்களது எதிர்காலம், ஆரோக்கியம், உடல் மற்றும் மனவளர்ச்சிக்கு ஊறு விளைவிப்பதாகும். பிஞ்சு குழந்தைகளை குழந்தை தொழிலாளர் முறை என்ற கொடுமையிலிருந்து விடுவித்து அவர்களுக்கு இனிமையான குழந்தை பருவம், முறையான கல்வியை அளித்து அவர்களின் வாழ்வில் ஒளியேற்றுவதே தமிழக அரசின் அடிப்படை நோக்கமாகும்.
சட்ட அமலாக்கம், குழந்தை தொழிலாளர் முறை அகற்றுதலுக்கான மாநில செயல் திட்டம், நிலையான இயக்க நடைமுறைகள் ஆகியவற்றையும் தீவிரமாகச் செயல்படுத்தி தமிழகத்தை 2025 ஆண்டுக்குள் குழந்தை தொழிலாளர்கள் இல்லா மாநிலமாக மாற்ற தமிழக அரசு உறுதிபூண்டுள்ளது. எனவே 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை வேலைக்கு அனுப்ப மாட்டோம் என அனைத்து பெற்றோரும், பணியில் அமர்த்த மாட்டோம் என வேலையளிப்பவர்களும் உறுதிபூண்டு நாட்டை வளமிக்கதாக மாற்றுவோம். குழந்தை தொழிலாளர் இல்லாத எதிர்காலம், அதுவே தமிழகத்துக்கு பொற்காலம். இவ்வாறு முதல்வர் தெரிவித்துள்ளார்.
மத்திய, மாநில அரசுகள் வழங்கும் அனைத்து விதமான கல்வி உதவித்தொகை, ஊக்கத்தொகை, நலத்திட்டங்களை பெறுவது, வங்கிக் கணக்குகள் தொடங்குவது, மேற்படிப்புக்கு விண்ணப்பம் செய்வது போன்ற சேவைகளுக்கு ஆதார் எண் அவசியமாகிறது. பள்ளி குழந்தைகள் இந்த சேவைகளை எவ்வித தடையும் இன்றி எளிதில் பெறுவதற்காக பயிலும் பள்ளியிலேயே ஆதார் என்ற திட்டத்தை கோவை அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் கடந்த பிப்ரவரி 25 தேதி தொடங்கி வைத்தார். இத்திட்டம் மூலம் அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளிகளில் ஆதார் எண் இல்லாத மாணவ, மாணவிகள் புதிய ஆதார் எண் பெறுதல், ஏற்கனவே ஆதார் எண் உள்ளவர்களுக்கு பயோமெட்ரிக் புதுப்பித்தல் உள்ளிட்ட சேவைகளை பள்ளியிலேயே மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இத்திட்டத்துக்காக தமிழக அரசின் எல்காட் நிறுவனம் மூலம் 414 கல்வி வட்டாரங்களிலும் 770 ஆதார் பதிவாளர்களை தேர்வு செய்து 770 ஆதார் பதிவு கருவிகள் வழங்கப்பட்டுள்ளன. அவர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள கல்வி வட்டாரங்களில் உள்ள மேல்நிலை, உயர்நிலை, நடுநிலை மற்றும் தொடக்கப் பள்ளிகளுக்கு சென்று அங்கு முகாம் அமைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் உள்ள மாணவர்களுக்கு கட்டணம் இல்லாமலும், தனியார் பள்ளி மாணவர்களுக்கு இந்திய தனித்துவ ஆணையம் நிர்ணயம் செய்துள்ள கட்டணத்துடனும் புதிய ஆதார் பதிவு மற்றும் ஆதார் பயோமெட்ரிக் புதுப்பித்தல் போன்ற சேவைகளை வழங்குவார்கள். மேலும் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு அவர்களது பள்ளி வளாகத்திலேயே அஞ்சல் கணக்கு தொடங்கும் பணிக்கும் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன் மூலம் 45,917 அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் 66.30 லட்சம் மாணவ, மாணவிகள் பயன்பெறுவார்கள் என்று கூறப்பட்டுள்ளது.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 35 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் 6,680 ரூபாயாகவும், 8 கிராம் தங்கம் 53,440 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 80 பைசா அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 95 ரூபாய் 80 பைசாவாக விற்கப்படுகின்றது.